படம் எல்லாம் பார்ப்பீங்களா? திருட்டு சீடியில் தானே? அது சரி, நீங்களாம் அதில் தானே பார்ப்பீங்க. நீங்கள்லாம் தேட்டருக்கு போய் பார்த்துருந்தா நான் எப்படி இருக்க போகிறேன்? ப்ரொடியூசராக இருந்து எத்தனையோ பேருக்கு வாரி வாரி கொடுத்த கைத்தம்பி எனக்கு ஒரு டிக்கெட் தரமாட்டேன்னு தேட்டர்லேருந்து கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிட்டான். நான் என்ன பைத்தியமா? நான் பைத்தியம்தான், சினிமா பைத்தியம். அப்போ எனக்கு ஏழு எட்டு வயசு இருக்கும் தம்பி. எம்ஜிஆர் சிவாஜி படம்னா எங்கள் ஊரே அப்படியே திருவிழா மாதிரி இருக்கும் தம்பி. எங்கள் அப்பத்தா தான் என்னை கூட்டிகிட்டு போகும். ஸ்க்ரீனில் அவங்க பேரை காமிச்ச உடனே அங்கே எழுற கைத்தட்டலும் விசிலும் ஒருத்தர் கூட உட்காந்து பார்க்க மாட்டாங்க. அவ்வளவு சந்தோஷம். நானும் அப்படி அண்ணாந்து பார்த்தேன். அவங்க மட்டும் என்ன அன்னைக்கு அடிமையாக்கல தம்பி. அந்த சத்தம், அந்த விசிலு, ஜனங்க சந்தோஷம், மொத்தத்தில் சினிமாவே என்ன அடிமையாக்கிருச்சு தம்பி. மண்டையில் படிப்பு ஒன்றும் பெருசாக ஏறலை, ப்ளஸ் டூ வரையிலும் படித்தேன். அப்புறமா அந்த தேட்டர்லேயே டிக்கெட் கொடுக்குற வேலையில் சேர்ந்தேன். டிக்கெட்டு கிழிச்சு கொடுத்த நேரம் போக அப்படியே அந்நேரம் போய் தட்டில் முறுக்கு, வடை, சமோசா எல்லாம் விற்றேன். இதை பார்த்துட்டு தேட்டர் ஓனர் என்ன பண்ணார், நீ தேட்டர்லேயே ஒரு ஸ்டால் வச்சுக்கடான்னு சொன்னார். அங்கேயே ஸ்டால் வச்சு வர்றவங்களுக்கெல்லாம் சூடாக செஞ்சு கொடுக்க ஆரம்பித்தேன் தம்பி. அப்புறம் அதை விட்டு சென்னை வந்துட்டேன். இங்கே வந்து ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் ஆஃபீஸில் வேலை செஞ்சேன். அந்த தொழில் நுணுக்கத்தில் சம்பாதிச்சு பல படங்கள் தயாரித்தேன். வீடு கட்டினேன். தேட்டர் கட்டணும்னு ஆசை வந்துச்சு. தேட்டர் கட்டினேன். எதுக்கு கட்டினேன்? அந்த தேட்டருக்கு எல்லாரும் வரணும் வரணும், வந்து கைத்தட்டி விசில் அடித்து ரசிக்கணும், அதை என் காதால் கேட்கணும் ஆசைப்பட்டேன். படம் எடுத்தேன். ஆசைக்கு படம் எடுத்தேன். பெரிய படம். தீபாவளிக்கு ரிலீஸ். வீடு, தேட்ரு எல்லாத்தையும் அடமானம் வச்சு ரிலீஸ் பண்ணேன் படத்தை. எல்லாரும் திட்டினாங்க, ஏன் இந்த இதெல்லாம் செய்கிறீங்கன்னு. என்ன தப்பு? சினிமாவில் சம்பாதிச்சதை சினிமாவிலேயே போட்டேன். சினிமா என்னை ஏமாத்தாது அப்படின்னு நம்புனேன் தம்பி.
மூணாவது நாள் சிடியில் என் படத்தை பதிவு பண்ணி, டிவியில் பதிவு பண்ணி என் படத்தை போட்டானுங்க தம்பி. எல்லாம் போச்சு, எல்லாம் போச்சு. அவன் காமிப்பான், ஜனங்க ஏன் பார்த்தாங்க, நீங்க ஏன் பார்த்தீங்க? நான் என்ன பைத்தியமா? ஆமா, நான் பைத்தியம்தான், சினிமா பைத்தியம்.